Hi friends, welcome back to Mom's Kitchen Rithi. இன்றைக்கி மோர் குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். மோர் குழம்புலேயே வந்து பூசணிக்காய் போட்டு மோர் குழம்பு, வெள்ளை பூசணிக்காய் போட்டு, அதுக்கப்புறம் வெண்டைக்காய் போட்டு, சின்ன வெங்காயம் போட்டு, மெதுவடை போட்டு, இதெல்லாம் மோர் குழம்பு இருக்குது. இன்றைக்கி நான் உங்களுக்கு மசால் வடை போட்டு எப்படி சிம்பிளாக மோர் குழம்பு எப்படி ரெடி பண்ணலாம் குயிக்காக அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட இன்றைக்கி ஷேர் பண்ணிக்கிறேன். இதை ஸ்நாக்ஸாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். அதே டைம் நம்ம சாப்பாடுலேயும் நல்லா கலந்து சாப்பிடலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் நூறு கிராம் வந்து கடலைப்பருப்பு வந்து டூ ஹவர்ஸ்க்கு முன்னாடியே ஊற வச்சு வச்சுருக்கேன். அதுலேயே ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்துருக்கேன் ஊற வைக்கிறப்பவே. இதில் ரெண்டு காஞ்ச மிளகா, தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் பெருங்காய பொடி இதெல்லாம் சேர்த்து தண்ணி ஊற்றாமல் கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். அதில் நம்ம பொடியாக நறுக்கின வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். ஒரு வெங்காயத்தை பொடியாக நறுக்கி சேர்த்துருக்கேன். அதோட கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம அரைக்கிறப்பவே வந்து உப்பு சேர்த்ததுனால இப்போ உப்பு சேர்க்க வேண்டாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ரவுண்ட் ரவுண்டாக வந்து பிடிச்சி வச்சிடலாம். அப்போ தான் நம்ம தட்டி போடுறப்ப ஈஸியாக இருக்கும். நினச்சிட்டு அதுக்கப்புறமா நம்ம மாவை எடுத்து தட்டி நம்ம போட்டோன்னா வடை வந்து நல்லா வரும், கையில் ஒட்டாமல் வரும், அழகாக ரவுண்டாக. இது மாதிரி ஒரே விரலில் அழகாக தட்டி போட்டுடலாம். எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு மீடியம் சிம்மில் வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம வடையை ஒன்று ஒன்றா போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். அப்போ தான் வந்து உள்ளே நல்ல மாவு வெந்து வடை நல்லா மொறு மொறுன்னு நம்மளுக்கு கிடைக்கும். நல்ல கோல்டன் ப்ரௌன் கலரில் வர வரைக்கும் நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். இது மாதிரி எல்லாத்தையும் பொரித்து எடுத்து வச்சுக்கலாம் ஃபஸ்ட்டு. இப்போ மோர் குழம்பு ரெடி பண்ணிக்கலாம். மோர் குழம்புக்கு வந்து நான் இப்போ அரை லிட்டர் தயிர் எடுத்திருக்கேன். இதை மிக்சியில் ஒரு கிரிப்பரில் வச்சு ஒரு ஓட்டு ஓட்டி வச்சுருக்கிறேன். இதை நம்ம வந்து தயிரை வந்து மத்தில் கூட கடைஞ்சி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு மோரை இது மாதிரி கடைஞ்சி எடுத்து வச்சுக்கலாம் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறமா வந்து இந்த மோர் குழம்புக்கு வந்து தேங்காய் கால் மூடி தேங்காய் எடுத்திருக்கேன். அப்புறம் துவரம்பருப்பு வந்து ரெண்டு ஸ்பூனு. இதை நான் ஒரு ஒன் ஹவருக்கு முன்னாடியே வந்து கழுவி ஊற வச்சு வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் சீரகமும் இதில் சேர்த்துருக்கேன். இந்த கால் மூடி தேங்காவோட ரெண்டு ஸ்பூன் வந்து துவரம்பருப்பு சேர்த்துக்கலாம். அதோட ரெண்டு பச்சை மிளகா, அப்புறம் தேவையான அளவு கொஞ்சம் பெருங்காய பொடி சேர்த்து நம்ம நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். மோர் குழம்புக்கு வந்து நம்ம பாத்திரத்தை வைக்கிறப்பவே வந்து மீடியம் சிம்மில் வச்சிடணும். ஏன்னா இதுக்கு ரொம்ப தீ வந்து தேவைப்படாது. தேங்காய் எண்ணெயில் தாளிப்பு சேர்த்துக்கிட்டோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் மோர் குழம்பு. ரெண்டு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். அதில் கடுகு, உளுத்தம்பருப்பு, கொஞ்சம் சீரகம், கொஞ்சம் வெந்தயம், ரெண்டு கருவேப்பிலை கொத்து, ரெண்டு காஞ்ச மிளகா இதெல்லாம் தாளிப்புக்கு சேர்த்த பிறகு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சு அந்த விழுதை சேர்த்துக்கலாம். தேங்காய் துவரம்பருப்பு சேர்த்து அரைச்சி விட்டு அந்த நைஸாக அரைச்சி அந்த விழுதை சேர்த்து நல்லா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அந்த தேங்காவும் துவரம்பருப்பும் நல்லா வெந்து வரும்.
கைவிடாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம கடைஞ்சி வச்சு அந்த மோரை சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம இதெல்லாம் ஊற்றின பிறகு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறமே வந்து நல்லா நுரைச்சி கட்டுற மாதிரி, இது மாதிரி நுர கட்டுற மாதிரி வரும். அந்த டைமில் நம்ம கொத்தமல்லி தூவி கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். மோர் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நம்ம இப்படியும் நம்ம சாப்பாடில் ஊற்றி நல்லா சாப்பிடலாம். இதுவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இன்னும் மோர் குழம்பு இன்னும் டேஸ்ட்டாக இருக்கணும்னா இந்த வடையை வந்து பிச்சு போட்டுட்டு ஒரு ரெண்டு மூணு வடையை வந்து நல்லா ஊற வச்சுட்டு ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு அப்புறம் நம்ம இதை சாப்பாடில் ஊற்றி சாப்பிட்டோன்னா சூப்பராக இருக்கும். ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட இதை சாப்பிடலாம். மோரில் ஊற வச்ச வடை அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.